உண்மையான அன்பு என்பது ஒரு தீயின் ஜுவாலை. இதோ உங்களுக்காக அந்த கவிதை, உண்மையான அன்பு. அன்பின் ஜுவாலை கவிதை. அன்பின் ஜுவாலை. அன்பே, அன்பே, என் அன்பே, உன் கண்களால் என்னை கொல்லாதே. உன் புன்னகையால் என்னை தின்னாதே. உன் நடையால் என்னை தொலைக்காதே. உன் பார்வையால் என்னை திருடாதே. நீ மின்னல் கொண்டு வரைந்த ஓவியம், கடவுளின் கைகளால் செதுக்கிய சிற்பம். அத்தனை அழகும் சேர்ந்து என்னை வதைப்பது கொடுமையடி. பூமியில் பூக்கள் ஏனடி? நீ பூக்களின் ராணியடி, பூவிதழ் தேகமடி. என் உயிரின் மூச்சில் வாழ்ந்திட வேதியியல் மாற்றம் நான் செய்வேன். மேகத்தை அடைத்து பஞ்சணை செய்வேன். நீயும் தூங்கிட நான் தருவேன். நீ தூங்கும் அழகோ ஆயிரம் கோடி, அதை பார்க்க இதயம் ஏங்குமடி. பனியின் துளியில் நீயும் குளித்திட பல துளிகள் சேகரிப்பேன். பாலின் நிலவை காவல் வைப்பேன். அன்பின் ஜுவாலை நீயடி, அது என் நெஞ்சில் பாயும் நதியடி. அன்பே, அன்பே, என் அன்பே, உன் கண்களால் என்னை கொல்லாதே. உன் புன்னகையால் என்னை தின்னாதே. உன் நடையால் என்னை கொல்லாதே. உன் பார்வையால் என்னை திருடாதே. நீ மின்னல் கொண்டு வரைந்த ஓவியம், கடவுளின் கைகளால் செதுக்கிய சிற்பம். அத்தனை அழகும் சேர்ந்து என்னை வதைப்பது கொடுமையடி. பூமியில் பூக்கள் ஏனடி? நீ பூக்களின் ராணியடி, பூவிதழ் தேகமடி. என் உயிரின் மூச்சில் வாழ்ந்திட வேதியியல் மாற்றம் நான் செய்வேன். மேகத்தை அடைத்து பஞ்சணை செய்வேன். நீயும் தூங்கிட நான் தருவேன். நீ தூங்கும் அழகோ ஆயிரம் கோடி, அதை பார்க்க ஏங்கும் என் இதயமடி. பனியின் துளியில் நீயும் குளித்திட பல துளிகள் சேகரிப்பேன். பாலின் நிலவை காவல் வைப்பேன். அன்பின் ஜுவாலை நீயடி, அது என் நெஞ்சில் பாயும் நதியடி. அன்பின் ஜுவாலை நீயடி, அது என் நெஞ்சில் பாயும் நதியடி. நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன்.
Au Japon, les gens vivent longtemps et surtout, leur cœur reste fort. En France, environ
நன்றி.